ஆர் ஆரையும் ரோவையும் உடைய ஆர் ஆறாம் அடர்த்தி ரோவையும் உடைய ஒரு சிறிய கோள திரவத்துளி அசையாத வளியில் முடிவு வேகம் வி உடன் விழுகிறது. ஓகே, வளியின் பிசுமிக்குமை குணகம் மியூட் ஓகே ஆக இருக்கும்போது அதேவேளை வளியின் அடர்த்தியை புறக்கணிக்கலாம். திரவத்துளியின் முடிவு வேகம் வி பற்றி தரப்பட்ட பின்வரும் கூற்றுக்களை கருதுக. அதாவது ஆர் வர்க்கம் பி என் நேரடி விகித சமன் நேர்மாறு வீத சமன், என் மட்டும் நேர்மாறு வீத சமன், மிச்செல்லாம் நேரடி விகித சமன். இதுவும் நேரடி விகித சமன். இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ண போகிறது பிசுக்குமை குணகம் தான். ஏழு மாநிலக்கு சமன்பாடு தெரிஞ்சால் ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஆர் வர்க்கம் நேரடி வீத சமன், எஸ், அதாவது வேகத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. இதுதான் சமன்பாடு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நல்லா. அப்படி இல்லாட்டி இந்த சமன்பாடு எப்படி எடுத்தவங்கண்டா, ஒரு பொருள் உண்டு கீழே விழுந்துட்டுருக்கு. அப்போ இதில் முடிவு வேகம் மேல் நோக்கி தான் விசை தாக்கிட்டு இருக்கும். அப்போ நான் கீழ் நோக்கி எம்ஜி போடுறேன், மேல் நோக்கி எஃப் போடுறேன், மேல் நோக்கி தான் தாக்குது. அதாவது முடிவு வேகத்தில் இந்த வேகம் இந்த விசையால் தான் தொழிற்படும். ஆகவே எஃப் சமன் எம்ஜி பாவிக்கிறேன், சரியா? அப்போ எஃப் சமன் எம்ஜின்றது சமப்படுத்திருக்கேன், விசை ரெண்டையும் சமப்படுத்திருக்கேன். அப்போ எஃப் 6 பை நீட்டா ஆர்வி, இது சமன்பாடு தெரிஞ்சிருக்கணும். இதான் வேகத்தை குறிக்குது. இது கனளவையும் அடர்த்தியையும் திணிவையும் குறிக்குது. அப்போ 6 பை நீட்டா என் ஓவர் இது இப்போ அதில் ஆறையும் இந்த ஆறையும் தூக்கலாம், இந்த பையையும் இந்த பையையும் தூக்கலாம், பையெல்லாம் வராது. அது மாதிரி மிச்சத்தை போட்டிங்கன்னா 6 நீட்டா வி. இப்போ இதில் பாருங்கள் என்ன வேகம் ஆர் வர்க்கம் இந்த இருக்குது, வேகம் ஆர் வர்க்கத்துக்கு நேர்வீத சமனாக இருக்குது. அதே மாதிரி ரோக்கும் நேர்வீத சமனாக இருக்குது. சமன்பாடுக்கு அங்கால தான் இருக்குது, சமன்பாடுக்கு இங்கால இருந்தேன்னா அது நேர்மாறு வீத சமனாக இருக்குது. அதாவது இது கூடும்போது இது குறையும், அதான் அர்த்தம் நேர்மாறு வீத சமன்டா, இதான் அர்த்தம். அதே மாதிரி நேரடி வீத சமன்டா இது கூடும்போது இந்த ஆர் வர்க்கம் கூடும், அதே மாதிரி ரோவும் கூடும். சிம்பிள் கல்வி.